Hi friends, welcome to D three channel. நம்ம என்னதான் வந்து வெரைட்டியாக மீன் குழம்பு வச்சுருந்தாலும் இந்த மத்தி மீனோட குழம்பு வந்து தனி ருசி தாங்க. மோஸ்ட்லி வந்து ரோட்டு கடை கடையிலலாம் மேக்ஸிமம் வந்து இந்த மத்தி மீனை வச்சு தாங்க குழம்பு வைப்பாங்க. குழம்பு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. மசாலா வந்து பெருசாக எதுவும் ஆட் பண்ணலைன்னா கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு ருசியாக இல்லை இந்த மத்தி மீனில் வந்து நமக்கு இன்னொரு பெனிஃபிட் என்னென்னா ஒமேகா த்ரீ வந்து அதிகமாக இருக்குங்க. ஸோ இந்த அளவுக்கு வந்து ஸ்பெஷாலிட்டி உள்ள அந்த மத்தி மீனை வச்சு தாங்க இன்றைக்கி மத்தி மீன் குழம்பு வைக்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க எப்படி பண்ணலாங்கிறத நம்ம டி த்ரீ சேனலில் பார்க்கலாம். ஸோ மீன் குழம்புன்னு எடுத்துக்கிட்டாலே மீன் குழம்புக்கு ருசியை கொடுக்குறது வந்து புளி தாங்க. புளியும் தக்காளி தாங்க. ஸோ நான் புளி வந்து பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி வந்து எடுத்திருக்கேங்க. இதை வந்து நம்ம வந்து ஊற போட்டுடலாம். ஊற போட்டு இந்த தக்காளி மூணையும் வந்து நம்ம அரைச்சி பேஸ்ட்டாக வந்து எடுத்துகிட்டு வந்துடலாம். புளிக்கு அடுத்தபடியாக மீன் குழம்புக்கு ருசியை தர்றது இந்த சின்ன வெங்காயமும் பூண்டு தாங்க. ஸோ அதனால் சின்ன வெங்காயம் வந்து ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம் எடுத்து அதை வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதோடு வந்து பூண்டு வந்து ஒரு மூணு பூண்டு எடுத்து தோல் உரித்து சின்ன சின்னதாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேங்க. ஸோ இந்த மீன் குழம்புக்காக வந்து நல்லெண்ணெய் வந்து நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் விட்றேங்க. நல்லெண்ணெய் செய்யும் போது நமக்கு அடிஷ்னல் சுவையாக இருக்குங்க. இப்போ வந்து நம்ம வந்து குழம்பு வந்து தாளிச்சிடலாங்க. ஸோ எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. சூடானோடனே கடுகு போடலாம். கடுகு வந்து பொரியட்டும். கடுகு வெடிச்சோடனையும் நெக்ஸ்ட் வந்து வெந்தயம் வந்து போடலாம். வெந்தயம் நல்லா எண்ணெயிலே பொரிஞ்சு வரும்போது நமக்கு வந்து டேஸ்ட் வந்து நல்லா இருக்குங்க. நல்லா எண்ணெயில பொரியட்டும். கொஞ்சமாக ஜீரகம் போடலாம். ஜீரகமும் நல்லா எண்ணெயில பொரிஞ்சு வரட்டும். ஜீரகம் நல்லா எண்ணெயில் அந்த பொரிஞ்சு வரும்போது அதோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரே ஒரு காஞ்ச மிளகா ரெண்டு மூணாக வந்து கிள்ளி போட்டுறேங்க. அடுத்ததாக நம்ம வந்து கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயம் போட்டலாம். இது சின்ன வெங்காயம் போடும்போது நமக்கு டேஸ்ட் நல்லா இருக்கும். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சிருக்க பூண்டை வந்து போட்டுடலாம். பூண்டு நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். ஸோ மீன் குழம்புக்கு வந்து இந்த பூண்டு போடும்போது டேஸ்ட் வந்து வேற லெவலில் இருக்குங்க. தக்காளி வந்து நம்ம அப்படியே போடுறத விட வந்து அரைச்சி போடும்போது வந்து நமக்கு நல்லா வந்து மசாலாவோட நல்லா பைண்ட் ஆகும். டேஸ்ட் வந்து நமக்கு நல்லா இருக்குங்க. ஸோ அதனால் நம்ம வந்து அரைச்சி ஊற்றுறோம். ஸோ இந்த தக்காளியோட பச்சை நெடி போந்தடி நல்லா வந்து வதக்கிக்கலாம். இப்போ இந்த மீன் குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். இப்போ புளியை வந்து நல்லா ஆல்ரெடி நம்ம வந்து ஊற வச்சாச்சுங்க. இதை நல்லா வந்து எவ்வளோ தூரம் பிசைய முடியுமோ அவ்வளோ தூரம் நல்லா பிசைஞ்சிருங்க. அப்போனா தான் மீன் குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நல்லா பிசைஞ்சு நம்ம புளிக்கரைசல் ரெடியாக இருக்குங்க. இப்போ வந்து நம்ம அந்த புளிக்கரைசலை இதோட ஆட் பண்ணிடலாம். ஸோ புளிக்கரைசலை வந்து ஊற்றிடலாம். ஸோ புளிக்கரைசல் நல்லா திக்காக எடுத்து ஊற்றுங்க. ஒன் டைம் எடுத்துட்டு மறுபடியும் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஆட் பண்ணி ஊற்றிடுங்க. நல்லா கரைச்சி ஊற்றுங்க. ஸோ அதை தான் நமக்கு வந்து மீன் குழம்புக்கு நல்ல டேஸ்ட்டை கொடுக்குங்க. இப்போ புளி கரைசல் ஊற்றுனோடனே புளி கரைசல் நல்லா ஒரு கொதி வந்துருச்சுங்க. ஸோ இப்போ வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் வந்து போடுறோங்க. காரம் எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இந்த மிளகாத்தூள் வீடியோ வந்து நம்ம ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோங்க. அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நெக்ஸ்ட் வந்து கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் ஆட் பண்ணலாம்.
அதுக்கப்புறம் வந்து சில்லி போடுங்க. இது வந்து காஷ்மீரி சில்லி வந்து கொஞ்சம் கலரிஷாக இருக்கணுங்கிறதுக்காக நம்ம ஆட் பண்ணுறோங்க. இது ஆப்ஷனல் தான், வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா வந்து அதை வந்து விட்டுருங்க. ஸோ இப்போ எல்லாத்தையும் நல்லா வந்து கிளறி விட்டாச்சு. இப்போ குழம்பு வந்து நல்லா கொதித்து நல்லா வற்றி வரட்டுங்க. வற்றி வந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து மீனை வந்து சேர்க்கலாங்க. இப்போ குழம்பு வந்து நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. கொதிச்சு வந்து மீன் குழம்பு நல்லா வாசனையாக இருக்குங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து மீன் வந்து ஆட் பண்ணிடலாம். ஸோ மீனை வந்து நல்லா கழுவிருக்கேங்க. கழுவுனதுக்கு அப்புறம் வந்து என்னென்னா உப்பும் மிளகாத்தூளும் போட்டு நல்லா விரவி வச்சுருக்கேங்க. ஸோ இந்த மீனை வந்து இப்போ நம்ம இதோட போட்டுடலாம். இப்போ மீன் போட்டதுக்கு அப்புறம் வந்து கரண்டி வச்சு கிளறாமல் இருக்கட்டும். இது வந்து பொடி மீனுங்க. இன்னொன்று வந்து இதில் வந்து முள் வந்து அதிகமாக இருக்குங்க. இந்த மீனோட ஒரே மைனஸ் பார்த்தா இதுதாங்க, முள் வந்து அதிகமாக இருக்கும். இன்னொன்று ரேட்டு பார்த்தோம்னா கூட இது வந்து ரொம்ப சீப்பாக தான் இருக்குங்க. இப்போ மீதி மீன்லாம் இப்போ ஷீலா மீன், ஆக்கு மீன், சொரா மீன் இதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரேட்டு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பட் இந்த மீன் வந்து நமக்கு வந்து ரொம்ப சீப்பாகவும் கிடைக்கும். அதே மாதிரி நிறைய பெனிஃபிட் இருக்குங்க. இன்னொன்று குழம்போட டேஸ்ட்டுன்னு பார்த்தா நம்ம எதிர்பார்க்காத விட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. மீன் போட்டதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வந்து கொதிச்சு வரட்டுங்க. நம்ம கொதிச்சு வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ வந்து மீன் போட்டதுக்கப்புறம் நல்லா வந்து குழம்பு கொதி வந்துருச்சுங்க. கொதி வந்துச்சு. மீன் குழம்போட ருசி வந்து அப்படியே மூக்க துளைக்குதுங்க. அந்த அளவுக்கு ருசியாக இருக்குங்க. ஸோ குழம்பு வந்து எந்த அளவுக்கு திக்காக இருக்குன்னு பாருங்கள். இதில் வந்து நம்ம தேங்காய் எதுவுமே ஆட் பண்ணலங்க. ஆனாலும் வந்து நமக்கு நல்ல திக் கன்சிஸ்டன்சியில் இருக்குது. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் டி த்ரீ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.